அதே மாதிரி தான் இன்றைக்கு ஒருத்தர் ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ணினாரு அல்லாஹ் மன்னிப்பாராக அல்லாஹ் பாதுகாப்பானாக கோபம் வந்துச்சதே உனக்கு தலாக்கு தலாக்கு தலா கண்டு மூணு முறை டிவோர்ஸ் பண்ணினாரு அந்த முப்பது தடவை சொல்லி இருக்கிறாரு என்று வச்சுக்கோங்களேன் எப்ப டிவோர்ஸ் நடக்கும் எப்ப இந்தா இருக்கணும் அதுலயும் ரெண்டு ஃபார்மாலிட்டி ஒன்று நீங்க தலாக்கு சொன்ன நாள் காதி கோர்ட்ல டிவோர்ஸ் தர நாள்

மறுவை சேர்ந்து வாழ்ந்து மறுவர் பிள்ளைய பெத்தெடுத்தா அந்த பிள்ளைக்கு அல்லாஹுடைய மார்க்கத்தில் என்ன பேரு அல்லாஹுடைய மார்க்கத்துடைய விளையாடுவாங்க அல்லாஹுடைய மார்க்கத்துடைய விளையாடுவாங்க கோபம் வந்துச்சு அடக்க முடியாத கோபம் அதுல தான் தலாக்க விடுவாங்க தலாக்கு யாரும் சந்தோஷத்துல சொல்றது இல்லை தலாக்குன்றதே கோபத்துல சொல்றது அப்படியும் சொல்லக்கூடாது தனியே பேசப்பட வேண்டிய தலையங்கம் உளமாக்கலை நாடி அணுகி இந்த சட்டத்தை படித்துக் கொள்ளுங்கள் அப்படிப்பட்ட நிக்காகல் நடக்கும் பொழுது அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்றால் இது ஹராம் ஹலாலோடைய சம்பந்தப்பட்ட விடயம் ஹராம் ஹலாலோட சம்பந்தப்பட்ட விடயம் அதனாலதான் குரான் நபிமார்களுக்கு வேத நூலை கொடுக்கும் பொழுது வாகனம் என்று சொன்னது போல எங்களுக்கு கணவன் மனைவியாக வாழ்வதற்கு நிக்காக பத்தி சொல்லும் பொழுதும் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள் அல்லா தஆலா என்னையும் உங்களையும் தரிசுத்தமானவர்களாக வாழ வைப்பான